அதாவது ஒரு வாரமாக நம்ம உலகநாயகன் கமலஹாசன் மணிரத்னம் இணைந்த தக்லை படம் தான் ட்ரோல் மெட்டீரியலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம த்ரிஷாவோட முத்தமலை சாங்கு ட்ரோல் மெட்டீரியல் ஆச்சு. ஆனால் அதையெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி அட்லிக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தது பயங்கர ட்ரோல் மெட்டீரியல் ஆயிடுச்சு. அதோட அட்லியோட ஸ்பீச் பார்த்தீங்கன்னா விதவிதமாக வகை வகையாக வந்து அட்லியை ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீச் அமைஞ்சிருச்சு. ஏற்கனவே சொன்னோம், அவர் வந்து காலேஜ் படிக்கும்போது ரெண்டு மணி நேரம் தான் தூங்குவான் அந்த அருண்குமார் அப்படின்னு அவரை தன்னைத்தானே பெருமை பீத்திக்கிட்டாரு. இதெல்லாம் எதுக்கு சார் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அவரை கலாய்ச்சாங்க. இன்னொரு பக்கம் அவர் பேசின பேச்சு தான் பயங்கர சர்ச்சையும் கிளப்பியிருக்கு அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, என்னை எல்லாரும் ஒரு காப்பி டைரக்டரு, நான் வந்து தமிழ் படங்களை பார்த்து காப்பி அடித்து காப்பி அடித்து படம் எடுப்பேன் அப்படிலாம் சொல்கிறாங்க. நான் அப்படி கிடையவே கிடையாது. என் வாழ்வில் நான் பார்த்த அனுபவங்களை, சந்தித்த சம்பவங்களை இதையெல்லாம் தான் நான் காட்சி பண்ணுறேன். உதாரணத்துக்கு நான் எடுத்த பிகில் படத்தில் வர மைக்கேல் கேரக்டர், அதாவது மைக்கேல் ராயப்பன் கேரக்டர் யார் தெரியுமா இன்ஸ்பிரேஷன்? இதே ஜேபிஆர் காலேஜில் வர அந்த ஜேபிஆர் ஐயா தான் எனக்கு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்ல எல்லாருமே பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. ஏயா நீ உண்மையாலுமே தெளிவாக தான் பேசுறியா, இல்லை தூக்கத்தில் பேசுறியா, இல்லை போதையில் இது பேசுறியா, தண்ணி இது போட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்ல கலாய்க்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஜேபிஆர் கேரக்டரு ஒரு பெரிய கல்வி தந்தை அப்படிங்கிற அந்த ஒரு பேரை வாங்கியிருக்காரு. ஆனால் அதே சமயத்தில் மைக்கேல் ராயப்பன் கேரக்டர் வந்து ஒரு ரவுடி கேரக்டர், தாதா கேரக்டர், ஒரு போக்கிரி புறம்போக்கு. அது vijay நடிச்சிருந்தாலும் கேரக்டர் அதுதானே. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கல்வி தந்தையை இந்த மைக்கேல் ராயப்பன் கேரக்டருக்கு இன்ஸ்பிரேஷனே அவர் தான் அப்படின்னா, அப்போ அவரை வந்து நீ என்ன சொல்கிற, அவர் வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணுற ரவுடிங்கிறியா, கேங்ஸ்டருங்கிறியா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கலாய்ச்சிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா karthi chidambaram அட்லிக்கெல்லாம் டாக்டர் பட்டமா அப்படின்னு சொல்லி கழுவி கழுவி ஊற்றிட்டு இருந்தார். ஏற்கனவே இன்னொரு பக்கம் ட்ரோல் போயிட்டு இருக்குது. இப்போ அட்லியோட இந்த ஸ்பீச்சும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ட்ரோலாக போயிட்டு இருக்குது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் இது எப்போ முடியும், எப்போ அடங்கும். நம்ம atlee பேசியது சரியா தப்பா, யதார்த்தமாக பேசினாரா, இல்லை எல்லாரும் சொல்கிற மாதிரி ஏதோ தெளிவில்லாமல் பேசிட்டாரா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.